அண்மை செய்தி. அரசு கல்லூரிகளில் மாணவிகளுக்கு தனி ஓய்வு அறை அமைக்க எட்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்க அரசுக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறது. அரசு கல்லூரிகளில் மாணவிகளுக்கு தனி ஓய்வு அறை அமைக்க எட்டு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்க அரசுக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறது. அரசு கல்லூரிகளில் மாணவிகளுக்கு தனி ஓய்வு அறை அமைக்க எட்டு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்க அரசுக்கு ஆணை வழங்கி உத்தரவானது பிறப்பித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். தமிழக அரசு மூன்று வார காலத்திற்குள் எட்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடியை ஒதுக்கவும் உயர்நீதிமன்றம் உத்தரவானது பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். மேலும் இது தொடர்பாக செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, மேலும் விவரங்கள் என்ன வழங்கலாம்?
அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மற்றும் கல்லூரிகளில் மாணவிகளுக்கு வந்து சானிட்டரி நாப்கின் வழங்கக்கூடிய தானியங்கி இயந்திரங்கள் முறையாக பயன் பராமரிக்கப்படாமல் வெறும் காட்சி பொருளாக மட்டுமே வைக்கப்பட்டிருப்பதாக தினத்தந்தி நாளிதழில் வெளியான செய்தி அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தாமாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்றை விசாரணைக்கு எடுத்தது. இந்த வழக்கானது பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசுடைய தரப்பில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவிகளுக்காக தலா ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் எட்டு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் தனி ஓய்வறைகள் கட்ட உள்ளதாகவும், பள்ளிகளில் நாப்கின் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டுள்ள விவரங்கள் தொடர்பாக தகவல் சேகரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அரசு கல்லூரிகளில் மாணவிகளுக்கு தனி ஓய்வறைகள் கட்டுவதற்காக எட்டு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயை மூன்று வாரங்களில் ஒதுக்கீடு செய்து அரசு உத்தரவிட வேண்டும் என்று ஒரு அரசுக்கு வந்து ஒரு உத்தரவை நீதிபதிகள் பிறப்பித்தார்கள். இது தொடர்பான விவரங்களை எல்லாம் மூன்று வார காலத்தில் தமிழக அரசு வந்து தாக்கல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கின் விசாரணையை அடுத்த மூன்று வாரங்களுக்கு நீதிபதி தள்ளி வைத்திருக்கிறார். சுமதி.
தமிழகம் முழுவதும் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் மாணவிகளுக்கான தனி ஓய்வறை அமைக்க உத்தரவானது உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இது குறித்தான செய்திகளை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.